டியர் ஸ்டூடெண்ட்ஸ், பப்ளிக் எக்ஸாமில் கெமிஸ்ட்ரியில் இந்த ரீமர் டீமன் வினை, கோல்ஃப் வினை, இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு ஃபைவ் மார்க்ஸாக கேட்கலாம். நம்ம ரீமர் டீமன் வினை சொல்லியாச்சு. இப்போ கோல்ஃப் வினை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்க? சோடியம் ஃபினாக்சைடு. ஒரு பென்சின் ரிங் மேலே ஓ இருக்கா? அதுக்கு பேர் phenyl plus oxide phenoxide. Sodium இருக்கா? சோடியம் ஃபீனாக்சைடு. அது கூட carbon dioxide, four hundred Kelvin, four to seven baric pressure. ரொம்ப சிம்பிள். இந்த சிஓ டூ வந்து செகண்ட் பொசிஷனில் வந்து சேரும். சிஓஓ வந்துருச்சா? அந்த சிஓ டூ வந்து சேரும்போது அந்த ரெண்டாவது பொசிஷனில் இருக்கிற ஹைட்ரஜன் அப்படியே ஆக்சிஜன் மேலே போயிடும். அப்போ ஓங்கிறது ஓ, ஓஎன்ஏங்கிறது ஓஹெச்சாக மாறிடும். அப்போ என்ஏ எங்கே வந்து சேரும்? அந்த சிஓ டூவில் வந்து சேரும். அப்போ வந்து சிஓஓ என்ஏ, சரிங்களா? அப்போ உங்களுக்கு எப்படி மாறி இருக்கு? அந்த சோடியம் ஃபினாக்சைடில் இருக்கிற ஓ ஓஹெச்சாகவும், சிஓ டூ ரெண்டாவது பொசிஷன்லேயும், சிஓ டூவை சிஓஓன்னு சொல்லி அந்த என்ஏ வந்து ஓ கூட வந்து சேருது. அப்போ சிஓஓ என்ஏ. சரி, இதுக்கு பேர் என்ன சார்? இப்போ இதுக்கு பேர் சோடியம் சாலிசிலேட். அப்போ அந்த இடத்துல சோடியம் இல்லை, ஹைட்ரஜன் இருக்குது அப்படின்னா சாலிசிலிக் அமிலம். அப்போ ஹைட்ரஜனை கொண்டு வரணும். அதுக்கு ஹைட்ராலிசிஸ் பண்ணணும். அப்படி ஹைட்ராலி அப்போ சோடியம் சாலிசிலேட் அப்படிங்கிறத ஹைட்ராலிசிஸ் பண்ணிங்கன்னா என்ஏக்கு பதிலாக ஹைட்ரஜன் வந்து சேரும். இது சாலிசிலிக் அமிலம். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கோல்ஃப் வினையில் உங்களுக்கு மார்க்கே வந்து சோடியம் ஃபினாக்சைடு இதை கரெக்டாக எழுதிட்டிங்கன்னா, carbon dioxide four hundred Kelvin, four to seven bar seven baric pressure இதை கரெக்டாக எழுதிடணும். சோடியம் சாலிசிலேட் கரெக்டாக எழுதிடணும். Hydrolysis H two O slash H plus இதை எழுதிடணும். சாலிசிலிக் அமிலம் எழுதிடணும். சாலிசிலிக் அமிலத்தை எப்படி சொல்லலாம்னா ஆர்த்தோ ஹைட்ராக்சி பென்சாயிக் அமிலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? கோல்ஃப் வினை பார்த்துங்க, முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின்.